மனசுக்குள்ள ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி அதை அடைச்சிடணும். அல்லேலூயா. நான் பைபிள்லேருந்து எடுத்து காமிக்கிறேன் எப்படி கடனுக்கான தீர்வுகள் கர்த்தர் செஞ்சிருக்கிறாரு, ஊழியக்காரனை வச்சு எப்படி நடத்தினாருன்னு நான் காமிச்சு தரேன் உங்களுக்கு. அல்லேலூயா. இப்போ நான் அப்போ நான் நிறைய செஞ்சுட்டேன்னு பிரதர், எல்லாத்தையும் ஆண்டவர் மன்னிக்கிறார், எல்லாத்தையும். இப்போ என்ன சொன்னேன், ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை அடைச்சா உன் காலுக்கு ஒரு கிளையில உட்காந்துட்டு இப்படி அறுத்து விடுவான் பாத்திரியா? உட்காந்துருக்கிட்டு அந்த கிளைய அவனே இருப்பான். அதுதான் ஒரு கடனை வாங்கி. இப்ப யானை வாங்கின யானையை வித்துட்டு குதிரையை வாங்கியாச்சு. இன்னொரு கடனை வாங்குற அது பன்னி ஆயிருச்சு. அதே மாதிரி குடும்பம் பண்ணுகிறவர்கள், நான் இப்ப நான் திருவிருந்தனால இதெல்லாம் பேசுறேன். ஃபேமிலி ரன் பண்றவங்க ஒரு கடனை வாங்கி தாம் தூம்னு செலவே பண்ணக்கூடாது. ஏன்? கிட்னி உருவத்துக்கு வா வான்னு ஒருத்தன் கூப்பிடுறான். போன வாரம் ஒருத்தன் கிட்னி உருவிட்டு வா வான்னு கூப்பிடுறான், நீ உருவிட்டு திரும்பி போய் காமிக்கிற, செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஒரு கடனை கடன் வாங்கி தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடாது. அடுத்து உங்க தொழிலை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். ஆண்டவர் சில பேரை தொழிலாளர்களை அழைத்திருப்பார், சில பேரை முதலாளிகளை அழைத்திருப்பார், சில பேரை பிசினஸ் பண்றவனை அழைச்சிருப்பார், சில பேரை கவர்மெண்ட் ஜாபுக்குன்னு அழைச்சிருப்பார். அல்லேலூயா. கவர்மெண்ட் ஜாப் பார்க்கறோம், கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்கணும். அவன் என்ன கொண்டாட கூடாது, இந்த வேலையை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி உன்னுடைய கடன்களுக்கு தகுந்த சம்பாத்தியத்தை நீங்கள் முடிவு பண்ணணும். எவ்வளவு சம்பாதிக்க போறோம்னு நான் முடிவு பண்ணணும். அல்லேலூயா. அடுத்து இந்த பணத்தெல்லாம் நீங்க பார்க்குற வேலையை சார்ந்திருக்க கூடாது, எந்த நபரையும் சார்ந்திருக்க கூடாது. இது எல்லாமே எதை சார்ந்திருக்கணும்? ஆண்டவரை சார்ந்திருக்கணும், சிலுவையை சார்ந்திருக்கணும். இப்படிலாம் இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், கடவுள் உங்களுக்கு கடன் கொடுக்கிற வாழ்க்கை வைத்திருக்கிறார். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்.